ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக மார்ஸ் மேடை என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவருடைய உண்மைகளை தெரிஞ்சிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உண்மையினுடைய தலைப்பானது ஆவியானவரும் பிசாசும் அப்படின்ற தலைப்பின் கீழாக சில உண்மைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு உண்மையினுடைய தலைப்பை கேட்ட உடனே சில பேருக்கு சில அதிர்ச்சிகள் வரலாம், குழப்பங்கள் வரலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மாபெரும் உண்மையானது இருக்கின்றதுனால இந்த ஒரு தலைப்பை நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதனால் இதில் வரக்கூடிய காரியங்களை நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு பாருங்கள், சரிங்களா? அப்போ ஆவியானவரும் பிசாசும் சொல்லக்கூடிய தலைப்பில் என்ன உண்மையை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, பிசாசு என்பது உண்மை, சரிங்களா? ஆவியானவர் என்பது பிசாசினுடைய ஒரு பொய். அதனால தான் தலைப்பை என்ன பண்ணியிருக்கோம்னா நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நீங்கள் நல்லா கவனிக்கும் பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஆவி என்பது உன்னதமான தேவனுடைய வல்லமை. நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாக தேவன் நமக்கு ஒரு வல்லமையை கொடுப்பார். இதை கேட்ட உடனே சில பேர் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம், குழப்பங்கள் அடைய வேண்டாம். பரிசுத்த ஆவியை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, பேசக்கூடாது. அது தேவனுடைய வல்லமை. இப்போ நாங்கள் பேசக்கூடிய ஒரு காரியமானது பிசாசுனால தந்திரமாக ஏற்படுத்தப்பட்ட மூன்றாவது ஆள் தத்துவமல்ல ஒரு காரியத்தை குறித்து தான் இந்த இடத்துல நாங்கள் பதிவு செய்கிறோம். அப்போ ஆவியானவர் என்பது பார்த்திங்கன்னா அந்த வார்த்தையானது ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் நம்முடைய தமிழ் வேதாகமங்களை பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் ஆங்கிலத்தில் படித்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட் அப்படி தான் இருக்கும், சரிங்களா? இந்த ஸ்பிரிட்டை நீங்கள் மொழிபெயர்த்தீங்க அப்படின்னா பரிசுத்த ஆவி அல்லது ஆவி அப்படின்னு தான் அதை மொழிபெயர்க்கணும். அது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஏன் தமிழ் வேதாகமத்தில் அப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, அது இந்த வேதாகமத்தை டிரான்ஸ்லேட் பண்ணவங்களுடைய ஒரு மிஸ்டேக்கே தவிர அது தேவனுடைய தவறு அல்ல. பாருங்க, கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னா அவர் நிச்சயமாக என்ன பண்ண மாட்டாருன்னா தவறு செய்ய மாட்டார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் வேதாகமத்தில் கடவுளை பற்றிய உண்மைக்குரிய வசனங்களை நீங்கள் எடுத்து வாசிக்கும் போது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு யோவானில் 17ஆம் அதிகாரத்தில் 3ஆம் வசனம் வாசிக்கும் பொழுது, ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அப்போ ஜீவனுக்குரிய காரியங்கள்ல ரெண்டு பேர் தான் பார்த்தீங்கன்னா வேதாந்தத்தின் மூலமாக நமக்கு வந்து காமிக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து பிதாவாகிய தேவன், சர்வ வல்லமையுள்ளவர், அவர் தான் கடவுள். அப்போ அந்த கடவுளுடைய மகன்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பிசாசனுடைய தந்திரமான ஒரு கட்டுக்கதையாகிய அந்த ஆவியானவர் அப்படின்ற ஒரு காரியம் இந்த வசனத்துக்குள்ளாக இல்லைன்றது அசைக்க முடியாத ஒரு உண்மை. சரிங்களா? அப்போ ஒருவேளை வந்து பரலோகத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு காரியங்கள் இருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு காரியங்கள், ஆவியானவர் அங்கே இருக்கலாமே அப்படின்னு சொல்லி கவனிக்கும் பொழுது அதற்கும் வேதாகமத்தில் எந்த அடிப்படையான சாட்சிகளும் இல்லவே இல்லைன்றது பார்த்தீங்கன்னா வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? ஏன் இப்படி சொல்றேன்னு சொல்லி கவனிக்கும் பொழுது இன்னைக்கு உலகத்துக்குள்ளாக இந்த பிசாசினுடைய தந்திரமான புத்தியாகிய ஆவியானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது ஆள் தத்துவமுள்ள ஒரு நபர் அல்லது கடவுள் பார்த்தீங்கன்னா இது ஜனங்கள் கட்டுக்கதைகளாக காதலை கேட்டு பல வருஷங்களாக தவறாக திணிக்கப்பட்ட தந்திரமான பிசாசின் உபதேசமே தவிர வேதாகமம் இதை சொல்லலை. அப்போ யாராவது ஒருத்தர் வேதாகமத்துக்குள்ள போய் நீங்கள் கவனிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கடவுளுக்குரிய தன்மைகளை நீங்கள் வேதாகமத்தை எடுத்து பாருங்க. அப்படி கவனிக்கும் போது நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு பாருங்க, 1 கொரிந்தியர்ல 8ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம் முதல் வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் பரலோகத்துல வந்து சில காரியங்களை வந்து நிதானிச்சிருப்பாரு. அதெல்லாம் அவர் பேசுவார். அதை நம்ம வாசிக்கலாம் பாருங்க. 1 கொரிந்தியர்ல 8ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனம் முதல் அதை படிக்கலாம். வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுகிறவர்கள் உண்டு. பார்த்தீங்களா? வானத்திலேயும் பூமியிலேயும் தேவர்கள் எனப்படுபவர்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி அநேக தேவர்களும் அநேக கர்த்தாக்களும் உண்டாயிருந்தாலும் பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாம் உண்டாயிருக்கிறோம் அப்படின்னு முடிக்கிறார். சரிங்களா? அப்படி முடிச்சுட்டு ஆகிலும் இந்த அறிவு எல்லோரிடத்திலும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே ஒருவருடைய சிந்தையானது உடனடியாகவே வேதாந்தத்தில் பார்த்தீங்கன்னா போகும். ஆதியாகமத்துல 1ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்திலேயே சொல்லப்பட்டிருக்குது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார் அப்படின்னு இருக்குது. வெளிப்படுத்தும் விசேஷத்துல நீங்க அந்த ஒவ்வொரு சபைக்குமே சொல்லக்கூடிய வார்த்தையை கவனிச்சு முடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுகளுடன் கேட்க கடவன் அப்படியாக போடப்பட்டிருக்குது.
அப்போ வேதத்துடைய அறிவு இல்லாமல் இந்த காரியங்களை சொல்றாங்களே அப்படின்னு கூட பார்த்தீங்கன்னா அநேகருக்கு வந்து எண்ணங்கள் உருவாகுவது இயல்பு, சரிங்களா? ஆனால் இந்த ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் ஆங்கில வேதாகமத்தில் படித்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஸ்பிரிட்டு அப்படின்னு தான் போடப்பட்டிருக்கும். அதில் ஆள் தத்துவம் இல்லை. ஸோ இது வந்து உதாரணம் கிடையாது. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இதை எளிமையாக வாசிக்கும் போதே தெரிஞ்சிடும். நாங்கள் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு காரியம் பார்த்தீங்கன்னா, ஆள் தத்துவம் என்பது இந்த ஒரு பரிசுத்த ஆவிக்கு கொடுக்கப்படவில்லை. ஏன்னா அது உன்னதமான தேவனுடைய வல்லமை. அதனால தான் ரெண்டு முக்கியமான வசனங்களை உங்ககிட்ட நாங்கள் பிளேஸ் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அநேகம் ஆயிரம் வசனங்கள் Bible இருக்குது புரிந்து கொள்வதற்கு. எதை ஆள் தத்துவம் இல்லை என்பதை புரிந்து கொள்வதற்கு அநேகம் ஆயிரம் வசனங்கள் இருக்குது. அப்ப அந்த ரெண்டு வசனங்கள் யோவான் 17:3 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தில் 5லிருந்து அந்த 9 வசனங்கள் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக மிக தெளிவாக இந்த காரியங்கள் புரிய ஆரம்பிக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பிதாவாகிய தேவன் இன்னைக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய மேலான ஆசீர்வாதம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியும் பொழுது நாம் தேவனிடத்தில் சேர முடியும். நாம் தேவனிடத்தில் சேருவதற்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டுமே இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்காரே தவிர வேற யாரையும் பார்த்தீங்கன்னா அங்கே அவர் முன்னிறுத்தவில்லை என்பது நமக்கு தெரியும். அப்ப இந்த அறிவு, எந்த அறிவு? பிதாவாகிய தேவனை பற்றிய அறிவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவும் நமக்கு புரிய வைப்பதற்கு தேவன் அவருடைய வல்லமையாகிய பரிசுத்த ஆவியை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கிறாரே தவிர அது ஆள் தத்துவம் உள்ள கடவுளாக பார்த்தீங்கன்னா யாருக்கும் அவர் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே சொல்லவில்லை. அப்போ இந்த ஆவியானவரும் பிசாசும் சொல்லக்கூடிய தலைப்பின் கீழாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆவியானவர் என்பது பொய், பிசாசு என்பது மெய். பிசாசுடைய தந்திரம் தான் ஆவியானவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. ஆனால் வேதாகமத்தில் பரிசுத்தாவி இருக்குது, அது தேவனுடைய வல்லமை. அப்ப தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு தேவனையும் நம் இயேசு கிறிஸ்துவையும் அறிய தேவன் தாமே கிருபை செய்வாராக. ஆமென்.